தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் செட் ஆகிற மாதிரி சூப்பரான ஒரு சேப்பக்கிழங்கு வறுவல் நல்லா காரசாரமாக மொறு மொறுன்னு எப்படி செய்யறதுன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை யூடியூப்பில் சப்ஸ்கிரைபும் ஃபேஸ்புக்கில் ஃபாலோவும் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேப்பங்கிழங்கு வறுவலுக்கு ஒரு நானூறு கிராம் போல் சேப்பங்கிழங்கை குக்கரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் எல்லா சேப்பக்கிழங்கும் நல்லா வெந்து வரும். குக்கரை மூடி போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கிறேன். மூணு விசிலுக்கு அப்புறம் நல்லா கேஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஒரே ஒரு சேப்பங்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி கத்தி விட்டு செக் பண்ணி பார்க்குறோம். இது நல்லா ஸ்மூத்தாக உள்ளே இறங்குச்சுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்குன்னா இன்னும் ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. சேப்பக்கிழங்கு வறுவல் நல்லா குழையாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த வெந்திருக்கிற சேப்பக்கிழங்கை உடனே வந்து சாதாரண தண்ணி, அதாவது சில்லுன்னு இருக்க பாருங்க, ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி, அதுக்கு மாற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விடுங்க. அப்போ வந்து இன்னும் வெந்து வர ப்ராசஸ் ஸ்டாப் ஆகிடும். இப்போ ஒரே ஒரு கிழங்கு எடுத்து நல்லா உரிச்சு காட்டுறேன் பாருங்க. இந்த ஸ்டேஜில் இருந்தால் மட்டும்தான் சேப்பங்கிழங்கு வறுவல் நல்லா வந்து உங்களுக்கு பளபளன்னு கிடைக்கும். ரொம்ப வந்து வெந்துருச்சுன்னா ஒன்றோடு ஒன்று சேர்ந்து ஒட்டி குழஞ்ச மாதிரி ஆகிடும், அது நல்லா இருக்காது. இப்போ எல்லா சேப்பக்கிழங்குக்கும் தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்ததாக மசாலா பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். ஒரு பவுலில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கலர் நல்லா கிடைக்கணுன்றதுக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா காரமே இருக்காது, கலர் மட்டும்தான் கொடுக்கும். அடுத்ததாக காரத்துக்காக வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது சின்ன ஸ்பூன்றதால ரெண்டு ஸ்பூன் அளவு, பெரிய ஸ்பூன்னா ஒரு ஸ்பூன் போதும். அடுத்ததாக மிளகுத்தூள் சேர்க்குறேன். இதே ஸ்பூனில் பார்த்திங்கன்னா ஒரு அரைவாசி மிளகுத்தூள் சேர்த்தா போதும், ஏன்னா மிளகாய்த்தூள் காரம் போதும். அடுத்ததாக சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது நல்லா மொறுமொறுன்னு வரத்துக்காக அரிசி மாவு சேர்க்க போகிறோம். சின்ன ஸ்பூன்லேயே பார்த்திங்கன்னா நாலு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் அரிசி மாவுக்கு பதில் கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லை இது பாதி அது பாதி ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி சேர்த்தாலுமே ரொம்ப சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு வரும். அடுத்ததாக கடைசியாக தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து நல்லா புளிப்பாக தேவைன்னா ஒரு அரை எலுமிச்சை பழத்தை நல்லா புழிஞ்சு விட்டுக்குங்க. அந்த எலுமிச்சை பழம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு சுல்லுன்னு நல்லா ஒரு புளிப்பு டேஸ்ட் கொடுக்கும், அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மசாலா பேஸ்ட்டு நல்லா வந்து திக்காக ரெடி பண்ணிக்க போகிறேன். தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க, ஒரு ஒரு ஸ்பூனாக சேர்த்து சேர்த்து கலந்துட்டு வாங்க. தண்ணி மட்டும் கொஞ்சம் அளவாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி ஆகிடுச்சுன்னா நம்ம சேப்பக்கிழங்கு சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா மசாலா ஒட்டாமல் இருக்கும். வறுக்கும் போது பார்த்திங்கன்னா மசாலா இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் ஒரு ஒரு ஸ்பூனாக சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக ரெடி பண்ணிக்கிட்டால் அப்போ வந்து சூப்பராக இருக்கும் சேப்பங்கிழங்கு வறுவல். இப்போ இந்த பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற எல்லா சேப்பக்கிழங்கையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட போகிறோம். எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கங்க. உங்களுக்கு வந்து சின்ன பவுலில் கலக்க வரலைன்னா நல்லா ஒரு பெரிய அகலமான தட்டில் கொட்டி கூட நல்லா கைவிட்டு கலரி விடுங்க. அப்போ பார்த்திங்கன்னா நல்லா எல்லா சேப்பங்கிழங்குலையும் இந்த மசாலா நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வறுக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ கலந்துருக்கிற அந்த சேப்பக்கிழங்கை பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணணும். நல்லா வந்து சூப்பராக ஃப்ரை ஆகிட்டு வரும். உங்களுக்கு டைம் அதிகமாக இருந்தால் அரை மணி நேரம் கூட நல்லா அப்படியே ஊற போட்டிங்கன்னா வறுத்து சாப்பிடும்போது இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இது ஈவனாக கலந்தாச்சு, எடுத்து வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து வறுக்க போகிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி வறுவலுக்கெலாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டு நீங்கள் வறுத்து எடுத்தால் தான் ஈவனாக மொறுமொறுன்னு கிடைக்கும், சாப்பிட சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுமே கையில் மொத்தமாக சேப்பக்கிழங்கு எடுத்துட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா உதுத்து விட்டு நீங்கள் போட்டிங்கன்னா தான் வறுத்து எடுக்கும் போது நல்லா சூப்பராக கிடைக்கும். மொத்தமாக கொட்டி நம்ம வறுக்கும் போது பார்த்திங்கன்னா அது நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிங்கன்னா ஈவனாக எல்லா பக்கமும் வெந்து கலர் நல்லா உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். நல்லா ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இதே போல் திருப்பி போட்டு நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஃப்ளேம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே ஃபுல்லாக கரிஞ்ச மாதிரி ஆகிடும், அது நல்லா இருக்காது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி திருப்பி திருப்பி போடும்போது நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகிட்டு சூப்பராக இருக்கும் கலர் பார்க்கவே. இதே போல் வந்து நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி போட்டு திருப்பி போட்டு கலரி விட்டோம்னா சூப்பரான சேப்பக்கிழங்கு ரோஸ்ட் ரெடி ஆகிடும். இந்த சேப்பக்கிழங்கு ரோஸ்ட்டு நீங்கள் வறுக்கும் போது நான்ஸ்டிக் பேனை யூஸ் பண்ணுறதையும் காட்டிலும் இந்த மாதிரி அயன் பேன் இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக உங்களுக்கு கலர்லாம் நல்லா ஈவனாக கிடைக்கும். இல்லாட்டி இண்டாலியமில் இருக்கிற கடாய் இருக்குது பாருங்கள், அதுலேயும் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். எதுவுமே இல்லைன்னா தோசை கல்லிலே போட்டு நீங்கள் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதம் சாம்பார் சாதத்துக்குலாம் ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ் இது. ஓரளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த மாதிரி ரோஸ்ட் ஆன பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கலரி விட போகிறேன். இது வந்து ஆல்ரெடி வெந்ததால் உங்களுக்கு எந்த அளவுக்கு கலர் வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா வந்து செவக்க விட்டு வறுத்து எடுத்தோன்னா சேப்பக்கிழங்கு ரோஸ்ட் ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான சேப்பக்கிழங்கு ரோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.